Hello my dear brothers and sister, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான். என்ன டாபிக் அப்படின்னு சொன்னீங்கன்னா, hair எப்படி நீங்கள் வந்துட்டு இப்படி வளர்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்கிட்ட கேட்ட ஒரே கொஸ்டின்ஸ். அதுக்கு வந்துட்டு ஆன்சர் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆக்சுவலி அந்தளவுக்குலாம் வந்துக்கிட்டு நான் ஹேரை வந்துட்டு அந்தளவுக்கு பராமரிக்கலை. அதுவாக தான் வந்துட்டு என்ன பண்ணிச்சு அப்படின்னு சொன்னால் வளர்ந்துருச்சு. எதுக்கு ஆக்சுவலி நான் hair வந்துட்டு வளர்க்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆக்சுவலி நான் வீட்டில் இருந்தப்போ பக்கத்து வீட்டில் ஒரு கேன்சர் பேஷண்ட் இருந்தாங்க. அவங்க வந்துக்கிட்டு எவ்ரி டைம் வந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோன்னா, டேப்லெட் எடுப்பாங்க, hair வந்துக்கிட்டு ஃபாலோ ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை பார்த்த உடனே எனக்கு வந்துட்டு சரி ஓகே, இவங்களுக்கு நம்ம hair கொடுக்கலாட்டியும் சரி யாருக்காச்சும் நம்ம வந்துட்டு கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்துட்டு ஒரு ஹேரை வந்து டொனேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாட் வந்துட்டு எனக்கு வந்து அப்போ க்ரியேட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு அந்த சான்ஸ் வந்துக்கிட்டு எப்போ கிடைக்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்போ நான் வீட்டில் இருந்தேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால், ஹேரை வந்து இவ்வளோ ஹேரை வந்துட்டு வளர்க்க முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெற்றோர்களும் அண்ட் உறவினர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, எதுக்கு இவ்வளோ hair வச்சிருக்க, எதுக்கு இவ்வளோ hair வச்சிருக்குன்னு சொல்லிட்டு கேட்டே வந்துட்டு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்மளை கட் பண்ண வச்சிருவாங்க. சரிங்களா? ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால், சரி நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஹேரை வந்துட்டு வளர்த்து அப்போ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருந்தேன். அடுத்து சில பல தடைகள்லாம் வந்துச்சு. என்ன தடைகள் அப்படின்னு சொன்னால், எப் whenever I'm going to ஹோம்னா that time my dad will ask, okay என்ன கேட்பார் அப்படின்னு சொன்னால், எதுக்கு இவ்வளோ hair வச்சிருக்க, எதுக்கு hair வச்சிருக்க, அம்மா கேட்பாங்க, ஏன் இப்படி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி நிறையா கேட்பாங்க. ஸோ அதை வந்து நான் என்ன சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அம்மா நான் வந்துட்டு கேன்சர் பேஷண்ட் கொடுக்க போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தேன். ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், சும்மா சொல்லிக்கிட்டே எல்லாத்துக்குமே அதே பாயிண்ட்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதை வந்து நமக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ நம்ம சும்மா சொல்லக்கூடாது, யாருக்காச்சும் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அதுக்காக வேண்டி தான் வளர்த்துது. சரிங்களா? இவ்வளோ hair வந்துருச்சு. நான் மறுபடியும் வந்துட்டு ஒரு ஒன் இயராக வந்து ஒன் இயர் கம்ப்ளீட் ஆனதுக்கு இந்த hair வந்துட்டு வளர்க்குறதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு எனக்கு அப்படின்னு சொன்னால், எக்ஸாக்டாக ஆக்சுவலி எக்ஸாக்டாக வந்துட்டு சிக்ஸ்டீன் மந்த்ஸ் வந்துட்டு இவ்வளோ hair வந்துக்கிட்டு எனக்கு வளர்கிறதுக்கு ஆச்சு. ஓகே, ஆகஸ்ட்டில் வந்துட்டு என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, எனக்கு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணேன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ ஆகஸ்ட்டில். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்துக்கிட்டு ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சு. ஓகே, ஒன்றரை ஒன்றரை வருஷம்னு வச்சுக்கலாமே. சரிங்களா? ஒன்றரை வருஷத்தில் இவ்வளோ hair வந்திருக்கு. சரிங்களா? ஆனால் இப் அப்போ தான் இப் இந்த hair வளர்க்கும் போது தான் நிறையா வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால், கேர்ள்ஸ் வந்துக்கிட்டு ரொம்ப ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதாவது இதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு hair நிறையா hair வச்சிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தாக் பண்ணுவோம். இவ்வளோ hair வச்சுக்கிட்டு நம்ம தூங்குறது, வாய்க்குள்ள வந்து முடி விழும், எம்மா அதெல்லாம் வந்துட்டு நம்மளால் என்ன பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் நிறையா மேனேஜ் பண்ண முடியல. சரிங்களா? அது ஒன்று. எதுக்கு வந்துட்டு க வளர்க்குற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அண்டு எப்படி மெயின்டைன் பண்ணேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இங்கே எல்லாருமே வந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஷாம்பு வந்து நிறையா வந்துட்டு அப்ளை பண்ணுறாங்க, சரிங்களா? நான் வந்துட்டு என்ன பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால், ஷாம்பு வந்துட்டு என்ன பண்ண மாட்டேன், அப்ளை பண்ண மாட்டேன். என்கிட்ட என்னோட ஹேரில் வந்துட்டு என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள்ஸ் இன்றைக்கி நான் வந்துட்டு ஹெட் பாத் வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால், இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு என்ன பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னால், ஆட்டோமேட்டிக்காக ஆயில் வந்துக்கிட்டு செக்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். நான் ஆயில் அப்ளை பண்ண மாட்டேன், மீன்ஸ் அந்த தலை குளிச்சதுக்கப்புறம் ஆயில் அப்ளை பண்ண மாட்டேன். பட் ரெண்டு நாள் கழிச்சு என்ன பண்ணிடும் அப்படின்னு சொன்னால், ஆயில் வந்துட்டு என்ன ஃபுல்லாக வந்துட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால், ஆயில் ஃபுல்லாக இருக்கும். அது என்னன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. பட் நான் வந்துக்கிட்டு என்ன ஆயில் வந்துட்டு யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, almond oil, Dabur almond oil தான் வந்துட்டு என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னால் யூஸ் பண்ணினேன். இந்த ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணால் உங்களுக்கு hair வளரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, அது வந்து தப்பான ஒன்று. ஓகே, எனக்கு வந்துட்டு இவ்வளோ hair வளருது அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னோட ஜீனாக இருக்கும். எனக்கு அம்மா, என்னோட அம்மா, என்னோட அப்பாவுக்கு வந்துக்கிட்டு hair வந்துட்டு எப்பவுமே நல்லாயிருக்கும். அதுதான் வந்துட்டு மெயின் ரீசன் சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஓகே, because of நான் ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணேன், அதனால தான் வந்து எனக்கு இந்த hair வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? ஆல்மண்ட் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு அது ஃபேவரபுளாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னால் யூஸ் பண்ணேன். ஏன்னா எல்லாமே தாட்டு தான், சரிங்களா? இப்போ நான் வந்து ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறேன்னா எனக்கு இவ்வளோ hair வரும்னு சொல்லுது அப்படின்னு சொல்கிறது வந்துக்கிட்டு ஒரு தாட். ஓகே, ஆனால் வந்துட்டு அது ப்ரூவன் கிடையாது. எனக்கு வந்துட்டு என்னோட அம்மா அப்பாவோட ஜெனட்டிக்ஸ்னால வந்துட்டு இவ்வளோ hair வளர்ந்துருக்கு, சரிங்களா? அண்டு ஷாம்பு வந்துட்டு எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. எல்லாருமே வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், ஷாம்பு எப்படி சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், ஃபோம் வந்து நிறையா ஃபார்ம் ஆகணும், நுரை வந்தால் தான் அழுக்குலாம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்துட்டு திங்க் பண்ணுவாங்க. அந்த கான்செப்ட் கிடையவே கிடையாது ஷாம்புல. அது வந்துட்டு என்ன ஷாம்பு வந்து நிறையா வந்துட்டு நுரை நிறையா வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிறையா வந்துட்டு hair ஃபால் வந்துட்டு அதிகமாகும், சரிங்களா? இப்போ நான் வந்துட்டு ஒன்று சொல்லுவேன், அடுத்து இன்னொரு யூடியூப்பில் நிறையா வந்துட்டு இன்னொன்று பார்ப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் அப்ளை அப்ளை இதை கொஞ்சம் அப்ளை பண்ணுறது, அதை கொஞ்சம் அப்ளை பண்ணுறது, இதை கொஞ்சம் அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி என்ன பண்ணிடும் அப்படின்னு சொன்னால் hair போயிடும். ரீசெண்டாக வந்துக்கிட்டு நான் ஹைதராபாத் மீன்ஸ் மதுரையிலேருந்து ஹைதராபாத்துக்கு வந்தபோது ஒரு ட்ரெயினில் ஒருத்தவங்கள பார்த்தேன். என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க அதே கொஸ்டின் தான் என்கிட்ட கேட்டாங்க, எப்படி இந்த மாதிரி முடி வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்ககிட்ட நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் இதெல்லாம் இதெல்லாம் அப்ளை பண்ணலை, சும்மா அதுவாக தான் வளருது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், சிம்பிளிஃபையாக சொல்லி முடிச்சேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மாதிரி உங்ககிட்ட கொஞ்சம் கேட்குறது, அவங்க ஒன்று சொல்ல இவங்க ஒன்று சொல்ல, எப்போ நான் வந்துட்டு மற்றவங்களும் சொல்லி இதெல்லாம் அப்ளை பண்ணேன்னா அதுக்கப்புறம் தான் கேர்ஃபுல்லாக போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, சரிங்களா? ஸோ யாரையும் வந்துட்டு என்ன பண்ணாதீங்க, நம்பாதீங்க. ஜஸ்ட்டு வந்துட்டு நான் வந்துட்டு சொல்கிறேன் ஏன் அப்படின்னு சொன்னேன்னா, நான் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஹேரை வந்து டொனேட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காண்டி தான் வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு என்ன பண்ணுறேன், போடுறேன், சரிங்களா? அண்டு இன்னொன்று வந்துட்டு ரொம்ப முக்கியமாக வந்துட்டு என்ன பண்ணேன் அப்படின்னு அப்ளை பண்ணேன். அதாவது கத்தாழை அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிங்களா? வீக்லி வந்துட்டு என்ன பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னால் அப்ளை பண்ணுவேன். அது வந்துட்டு முடி வளர்றதுக்கா, முடி வளர்ந்துச்சா வளரல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, சரிங்களா? நான் என்ன பண்ணனோ அதை தான் வந்துட்டு என்ன பண்ணுறேன் சொல்கிறேன். ஓகே, கத்தாழை வந்துட்டு அப்ளை பண்ணுறது நான் எதுக்கு அப்ளை பண்ணேன் அப்படின்னு சொன்னேன்னா, கூலிங்னஸ் கிடையாது. ஆயில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு தலை குளிச்சோம் அப்படின்னு சொன்னேன்னா ஒரு அளவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் hair வந்துட்டு ரொம்ப ஒரு ஆயில் ஆயிலாக இருக்கும். ஓகே, பட்டு மீன்ஸ் கத்தாழை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நான் குளித்தேன் அப்படின்னு சொன்னால் hair வந்துக்கிட்டு ஷாம்பு போட்டால் எந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு ஹேராக வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா வரும். ஸோ அதே மாதிரி வந்துட்டு என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து வந்துக்கிட்டு வந்துச்சு அந்த hair வந்துட்டு எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு நிறையா வந்துச்சு, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு என்ன யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் கத்தாழை வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள், ஷாம்பு வந்துக்கிட்டு யூஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? அண்டு சரி ஓகே, இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க. என்ன கொஸ்டின் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சரி ஓகே, மீன்ஸ் கத்தாழை போட்டாச்சு, அதை எப்படி நீங்கள் ரிமூவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ நான் வந்துட்டு அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டிலே வந்துட்டு அந்த பிராண்டு வந்துட்டு அவைலபிளாக இருக்கும், கார்த்திகா சீவகா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை தான் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னால் யூஸ் பண்ணேன். அதில் வந்துட்டு அந்தளவுக்கு என்ன பண்ணாது அப்படின்னு சொன்னால் நுர வராது எனக்கு தெரிஞ்சு, சரிங்களா? நான் வந்துட்டு இப்போ என்னோடய ஹேருக்கு வந்துக்கிட்டு ரெண்டு மூணு கார்த்திகை சீவக்கெல்லாம் தேவையில்லை, சரிங்களா? நான் வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் வந்துட்டு என்ன பண்ணி மீன்ஸ் அந்த aloe vera whenever I am applying almond oil தான் அப்போ வந்து என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அப்போ வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறேன், சரிங்களா? இந்த வீடியோலேருந்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணணுமா, கத்தாழை யூஸ் பண்ணணுமா, ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணணுமா, அண்ட் hair வந்துக்கிட்டு ஜீன் தான் காரணமா அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு கன்க்ளூஷன் கொடுக்கணும், சரிங்களா? நான் வந்துட்டு என்ன பண்ணுறது கிடையாது அப்படின்னு சொன்னால் இதை தான் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் மீன்ஸ் கத்தாழை யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கூலிங்காக இருக்கும், சரிங்களா? அதை தான் வந்து என்ன பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிற விரும்புகிறேன், சரிங்களா? இது எதுவும் ப்ரொமோஷன் வீடியோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது கைஸ். இன்றைக்கி வீடியோ போடுறதுக்கு காரணம் அதை தான். அதாவது இன்றைக்கி வந்துக்கிட்டு கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்துக்கிட்டு ஹேரை வந்து கட் பண்ண போகிறேன். ஸோ நான் கட் பண்ணிவிட்டு வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு போட முடியாது என்னால். ஸோ அதனால தான் வந்துட்டு இப்போ வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணுறேன் guys. Okay guys, thank you for வாட்சிங் this video.